இரண்டாவதாக புனித மதினா முனவராவுடைய குத்பா குத்பாவி ஹத்தீப் ஹாலி அல் முஹன்னா அபிதா நிகழ்த்தி குத்பாவி தலைப்பு பாவம் என்ற இருளை விட்டும் நன்மைகள் என்ற வெளிச்சத்தின் பக்கம் செல்வோம் சொல்லி அல்லாவு வடிவத்தின் அடியார்களே அல்லாஹின் பக்கம் ஒரு மனிதன் பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை தடுக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் அல்லாஹைய பக்ரத்தை பெறுவதை விட்டு ஒரு மனிதனை தூரமாக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் ஒரு மனிதன் செய்கின்ற பாவங்களை தொடராக செய்து கொண்டிருப்பது அல்லாஹூ தாலா மன்னிப்பதாக சுவர்க்கத்தை ஒரு மனிதனுக்கு வழங்குவதாக அல்லாஹ் குரானிலே வாக்களித்திருக்கிறான் அது எப்போதும் சோர்க்கம் என்றால் எப்போது மன்னிப்பென்றால் செய்யக்கூடிய பாவங்களை தொடராக செய்யக்கூடாது ஒரு பாவத்தை ஒரு தடவை செய்தால் தௌபா செய்துவிட்டு மீள வேண்டும் மீண்டும் அந்த பாவத்தை செய்யக்கூடாது பாவங்களில் தொடராக இருப்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடைய தண்டனையை பெறுவதற்கும் நரகம் செல்வதற்கும் காரணமாக ஆகிவிடும் குரான் அல்லாஹு குறிப்பிட முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி நான்கு நூத்தி முப்பத்தி ஐந்தாவது அல்லாவுடைய மக்பிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் அல்லாவுடைய சொர்க்கம் அது வானங்கள் பூமியை விட விசாலமானது அதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள் தக்குவாதாரிகளுக்கு தயாரித்து வைக்கப்பட்டிருக்கிறது சுவர்க்கம் படைக்கப்பட்டிருக்கிறது தக்குவாதாரி எப்படிப்பட்டவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் மற்றவர்களுக்கு உதவுவார்கள் செலவழிப்பார்கள் கோபத்தை அடக்குவார்கள் சப்பி விழுங்குவார்கள் மற்றவர்களை மன்னிப்பார்கள் அதே போன்று அல்லாஹாலா உபகாரம் செய்யக்கூடியவர்களை நேசிக்கின்றார் அந்த தக்குவாதாரிகள் மேலும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் ஏதாவது தப்பை பாவத்தை செய்தால் அவர்கள் அவர்களுக்கு அநியாயம் செய்து கொண்டால் அல்லாஹை அவர்கள் ஞாபகம் செய்வார்கள் பாவங்களுக்காக அல்லா இடத்திலே உடனடியாக மன்னிப்பு தேடுவார்கள் அல்லாஹ் கேட்கிறான் அல்லாவை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார் இருக்கிறான் மேலும் அவர்கள் செய்கின்ற பாவங்களை வேணுமென்றே தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க மாட்டார்கள் எனவே பாவங்களை தொடராக செய்து வருவது ஒரு மனிதர் தூரமாக்கப்பட்டிருக்கிறார் என்பதற்கான சான்றாக அடையாளமாக முஸ்லீம்களே சீர்திருத்தம் அதே போன்றோ பெரும்பாவங்களில் ஈடுபடுவது இந்த இரண்டு வடயங்களும் உள்ளத்துடைய பரிசுத்தம் பெரும்பாவங்களில் ஈடுபடுவது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இரண்டும் ஒன்று சேர மாட்டாது இரண்டுமே வெவ்வேறான விடயங்கள் இப்படி இரவும் பகலும் ஒன்றாக வரமாட்டாது அது போன்றோ உள்ளம் சீராக இருக்கிறது என்ற அந்த சீர்திருத்தமும் பெரும்பாவங்களை தொடராக செய்வதென்பது இரண்டு ஒன்றாக ஒன்றரை கலக்க மாட்டாது ஒன்றும் சேரமாட்டாது உள்ள ஒரு மனிதன் யார் என்றால் அவர் தான் அல்லாவின் பக்கம் செல்லக்கூடிய அந்த பாதையில் அல்லாஹுடைய அந்த பாதையை விட்டும் அல்லாஹின் பக்கம் செல்லக்கூடிய அந்த பிரயாணத்தை விட்டும் தடுக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பார் அல்லாஹ் விட்டு தூரமாக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை ஆராய்ச்சி செய்து அவைகளை விட்டும் தன்னை பாதுகாத்து வாழ்வார் அதே போன்று ஈமானுடைய மயிர்கற்களில் ஒன்றுதான் ஒரு மீன் ஒரு பாவத்தை செய்தால் அந்த பாவத்தை நினைத்து அவர் கவலைப்பட வேண்டும் நான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டேனே என்று எப்போதும் நினைச்சு கொண்டே இருக்க வேண்டும் பாவங்களை விட்டு எப்படி நான் என்னை பாதுகாத்துக் கொள்வது அதற்கான வழிகர் என்ன என்பதை அவர் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் இதுதான் உண்மையான ஒரு மீனுடைய அடையாளமாக இருக்கிறது அல்ல அவருடைய குரானுடைய வசனங்களும் நபி அல்லா வசன பொன்மொழிகளும் வாரான விடயங்களை ஏராளமாக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கணும் அவைகளை நாங்கள் கடைபிடித்தால் பாவம் என்ற இருளை விட்டும் நன்மை என்ற வெளிச்சத்தின் பக்கம் எங்களுக்கு செல்லலாம் நிம்மதியான வாழ்க்கையின் பக்கம் செல்லலாம் அல்லாஹு அலா குரான சொல்கிறான் பாவம் செய்யக்கூடிய அடியார்களை அன்பாக அழைத்து அல்லா சொல்கிறான் நபியை நீங்கள் சொல்லுங்கள் ஏ என்னுடைய பாவம் செய்யக்கூடிய அடியார்களே தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட அடியார்களே அல்லாஹ ரஹமத்தை விட்டு நீங்கள் தூரமாக வேண்டாம் அல்லா எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அவன் மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்பு காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் அல்லாஹின் பக்கம் மீளுங்கள் அவனுக்கு கட்டுப்படுங்கள் உங்களை தண்டிக்கக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்னால் அந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்யப்பட மாட்டாது உங்களுக்கு அருளப்பட்ட குரானுடைய வசனங்களை நீங்கள் பின்பற்றுங்கள் தண்டனை திடீரென்று வந்துவிடும் அது வருவதற்கு முன்னால் குரானை பின்பற்றுங்கள் குரானை ஓதுங்கள் குரான் பிரகாரம் நடங்கள் நீங்கள் உணராமல் திடீரென்று மரணம் வந்துவிடும் என்று சொல்லக்கூடிய சூரா சுமருடைய ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி வசனங்களை ஓதினார்கள் மேலே சொல்லப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனங்கள் பாவிகளை அல்லாம் மன்னிக்க இருக்கிறான் என்ற அந்த நற்செய்தியை எங்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது அல்லாட் ரகமத்தை நாங்கள் ஆதரவு வைக்க வேண்டும் அதே நேரத்தில் அல்லாவுடைய தண்டனையும் பயப்பட வேண்டும் எனவே இவ்வாறான அந்த வசனங்களை நாங்கள் எங்களுடைய காதுகளினால் கேட்கின்ற போது அல்லாருடைய அன்பான இந்த அழைப்புகளை கேட்கின்ற போது நாங்கள் அந்த அந்தலத் என்ற பராமுகத்தை விட்டும் நாங்கள் அல்லாஹ் இம்பக்கம் திரும்ப வேண்டும் அல்லாஹுடைய அல்லா அடியார்களை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான் அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் மீது அல்லாஹ் இறக்கம் காட்டுகிறான் கருணை காட்டுகிறான் அல்லாஹ் ரஹமத்தின் பக்கம் அவர்களை அழைக்குகின்றான் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்கள் பாவங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் அதே நிலை மையில அவர்களை ரஹ்மத்தின் பக்கம் அக்சிரத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருக்கிறான் அல்ல இறக்கமுள்ளவன் அன்பு காட்டக்கூடியவன் அல்லா மனிதர்கள் மீது மிகவும் அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான் எல்லா பாவங்களையும் அவன் எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்குவதற்கு தயாராக இருக்கிறான் அவன் பாவங்களை மன்னித்து அதை மறைத்து வைத்திருக்கிறான் என்னுடைய பாவங்களை வெளிப்படுத்தாமல் மறைத்து வைத்திருக்கிறான் அல்ல எந்த அளவுக்கு இரக்கம் என்றால் அடியார்கள் பாவம் செய்கின்ற போது உடனடியாக அவர்களை தண்டித்து விடாமல் அவர்களுக்கு தௌபாவுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்து அல்லாவர்கள் மீது அன்பு காட்டுகிறான் அல்லாவின் பக்கம் மீள்வதை அவன் விரும்புகிறான் அல்லாவுக்கு கட்டுப்படுவதை அவன் விரும்புகிறான் எவ்வளவுதான் மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர் இருந்தாலும் அல்லாஹ் பக்கம் மீள வேண்டும் அவர்கள் மாற வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு பாவங்களை விட்டு தூரமாகி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு வசனத்தின் மூலமாக வலியுறுத்துகின்றான் அதே போல் அல்லாவுடைய அடியார்களை முஸ்லிம்களை அல்லா உடைய கிருப்பைகளில் ஒன்றுதான் மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு விசேஷமாக அந்த பாவங்களை விட்டு மீழ்வதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் அந்த பாவையை அவர்கள் பயணித்தால் நிச்சயமாக பாவங்களை விட்டு தூரமாகி அல்லாஹ் ரஹ்மத்தின் பக்கம் செல்லலாம் எனவே அல்லாவை சந்திக்க விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய விடயங்களை விட்டும் தூரமாகி வாழ வேண்டும் அதில் ஒன்றுதான் ஒரு மீன் எப்போதுமே இஸ்திகுஃபார் தௌபா செய்கிற விடயத்திலே கரசனை காட்ட வேண்டும் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் பாவத்து பாவத்துக்கு அடுத்ததாக தௌபா செய்து விட வேண்டும் இஸ்திகுஃபார் செய்து வேண்டும் அந்த பாவத்தை அல்லாஹ் தாலா நிச்சயமாக அவர் இஸ்திகுஃபார் தௌபா செய்யக்கூடியவராக இருந்தால் ஒரு நாள் அந்த பாவத்தை விட்டு அல்லாஹ் முழுமையாக அவரை கலட்டி விடுவான் பாதுகாத்து விடுவான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் யார் ஒரு தவறை பாவத்தை செய்து அல்லது தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்கிறாரோ பிறகு இஸ்தபார் செய்தால் அல்லாஹாவை அவர் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவராகவும் பெற்றுக் கொள்வார் நூத்தி பத்தாவது வசனம் அதேபோல் நபி சொல்லா அலையா அவர்கள் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்படும் எந்த பாவமும் செய்யாதவர்கள் நபி அலி இஸ்லாமர்கள் அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் பல தடவைகள் எல்லா இடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுவார்களாம் நபி சொன்னார்கள் மனிதர்களை பார்த்து மனிதர்களே அல்லாஹ் பக்கம் நீங்கள் தௌபா செய்யுங்கள் நான் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் அல்லா இடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுகிறேன் அதே போல் அல்லாஹையம் மேலும் சொன்னார்கள் அல்லாஹி சத்தியமாக ஒவ்வொரு நாளும் நான் எழுபது தடவையை விட அதிகமாக அதிகமாகும் செய்கிறேன் தௌபாவும் செய்கிறேன் அமீர் அப்துல் அஜித் ரஹமத்துல்லாலே சொல்கிறார்கள் மனிதர்களே யார் பாவத்தில் ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறாரோ அவர் அவசரமாக தௌபா செய்து கொள்ளட்டும் மீண்டும் பாவம் செய்கிறாரா மீண்டும் தௌபா செய்யட்டும் மீண்டும் பாவம் செய்கிறாரா மீண்டும் தௌபா தௌபா செய்யட்டும் எனவே பாவங்கள் என்பது அது அல்லாஹினால் எழுதப்பட்டதாக இருக்கிறது எழுதப்பட்ட பாவங்கள் மனிதன் செய்வான் ஆனால் மனிதன் என்றால் பாவம் செய்யக்கூடியவன் ஆனால் செய்கின்ற பாவத்தை மூத்து வரைக்கும் தொடராக செய்யக்கூடியவனாக அவன் இருக்கக்கூடாது மூத்துக்கு முன்னால் தௌபா செய்து பாதுகாப்பு பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதை உமர் பின் அப்துல்லா ரஹமத்துல்ல குறிப்பிட்டார்கள் அதே போன்று ஒரு அடியானுடைய தௌபா அவனுடைய இஸ்திகார் அதே போன்று இது தௌபா பாவம் செய்யக்கூடியவர்கள் மாத்திரமல்ல நாங்கள் சும்மா தௌபா செய்ய வேண்டும் இஸ்திகார் செய்ய வேண்டும் அது மிகப்பெரிய எங்களுடைய நன்மையுடைய ஏட்டை நெறிக்கக்கூடியதாக இருக்கிறது மிகப்பெரிய வணக்கமாக இருக்கிறது அல்லாவுடைய தண்டனையை விட்டு ஒரு மனிதன் பாதுகாக்கப்படுவதற்கு தௌபாவும் இஸ்திகாரும் காரணமாக இருக்கிறது அதே போன்று பாவங்களை விட்டு ஒரு மனிதன் தன்னை காத்துக் கொள்வதற்கான வழிகளில் மிக சிறந்த வழி ஒரு அடியான் எப்போதும் தன்னை நல்ல விடியங்களில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அல்லா குரான சொல்கிறான் சூரா அஷரா ஏழாவது வசனம் நீங்கள் ஒரு அமலை செய்துவிட்டால் நீங்கள் ஓய்வு நீங்கள் ஓய்வு நேரத்தை அடைந்து விட்டால் அதை ஓய் வீணாக கழித்து விடாமல் பிரயோசனமான விளையத்தில் கழிங்கள் என்று அல்லா குருவான் சொல்கிறார் நேரங்கள் வீணாக வீணடிக்க கூடாது நல்ல விடயங்களிலே உலகத்துக்கோ மறுமைக்கோ பயனளிக்கக்கூடிய விடயங்களில் ஒரு மனிதன் தன்னுடைய நேரங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் மனிதனுடைய நர்ஸ் எப்போதும் பாவங்களின் பக்கம் சாயக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது நாங்கள் அதை அது வீணான விடயங்களுக்கு சென்றுவிடும் சென்றுவிடும் நல்ல உண்மையான விடயங்களை ஈடுபடுத்தாவிட்டால் ஈடுபடுத்தாவிட்டால் பாவத்தில் கட்டுப்படக்கூடிய விடயத்தில் மோசமான காரியத்தின் பக்கம் பக்கம் எங்களை எங்களை இட்டு செல்லும் செல்லும் மனிதனுடைய நப்சுடைய வகைகளில் ஒன்றுதான் அது பாவங்களை தூண்டக்கூடியதாக கெட்ட விடயங்களின் பக்கம் செல்லக்கூடியதாக கெட்ட விக்க விடயங்களை பக்கம் அழைக்கக்கூடியதாக இருக்கிறது ஆனால் மனிதன் விடயத்தில் தன்னுடைய ஆன்மாவுடைய விடயத்தில் கவனம் செலுத்தாவிட்டால் மனிதனை அது நன்மைகளை விட்டு தூரமாக்கி அழிவின் பக்கம் எட்டு செல்லும் அதே போன்று பாவங்களை தொடராக செய்யாமல் தங்களை எங்களை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் ஒரு அடியான் பாவமான விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு பாவம் அந்த விட்டு தன்னை தூரமாக்க வேண்டும் யாரு பாவமான சூழலை விட்டு தன்னை பாதுகாத்து வாழ வேண்டும் என்று விரும்புவாரோ அல்லாஹ் அவரை நிச்சயமாக பாவங்களை விட்டு பாதுகாப்பான் அல்லாஹின் பக்கம் அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தின் பக்கம் அவரை நெருக்கிக் கொள்வான் அடுத்த விடயம் எங்களை பாவங்களை விட்டு தூரமாக்கக்கூடிய அடுத்த விடயம் ஒரு அடியான் எப்போதும் அவர் தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டும் பாவம் சடந்து விட்டால் சும்மா இருக்கக்கூடாது கவலைப்பட வேண்டும் இஸ்திகார் செய்ய வேண்டும் இப்படி செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக அவர் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு அவரை தூரமாக்குவான் அதே போன்று சுய பரிசோதனை செய்யக்கூடிய வழிகளில் ஒன்றுதான் அடிக்கடி நல்லமல் பாவம் நடந்தால் ஒரு பாவத்துக்கு அடுத்ததாக நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் ஒரு பாவம் நடந்தவுடன் உடனடியாக ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் காட்டி தந்த வழிமுறை மனிதனே நீ எங்கு சென்றாலும் அல்லாவை பயந்து கொள் முதலாவது உபதேசம் இரண்டாவது ஒரு பாவத்தை நீ செய்து விட்டால் அது கடுத்ததாக ஒரு நன்மையை செய்துவிடு அந்த நன்மை நீ செய்த பாவத்தை அழித்துவிடும் எனவே நன்மைகளின் மூலம் பாவங்கள் அழிக்கப்பட்டால் நிச்சயமாக அந்த அடியானுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய ஆசை அல்ல அவருடைய உள்ளத்தில் உண்டாக்குவான் நன்மைகளை செய்வார் பாவங்களை பாவத்துடைய வெறுப்பு உண்டாகும் நன்மை உடைய ஆசை உண்டாகும் ஏன் பாவத்துக்கு பின்னால் அவர் செய்யக்கூடிய அந்த நன்மை அதுக்கு காரணமாக இருக்கும் ஹசன் பஸ்ரி ரஹத்துல மிகப்பெரிய ஒரு அறிஞர் அவர் அல்லாவுடைய இறைநேசர் அவர் சொல்கிறார் பழைய பாவங்களுக்கு நீங்கள் பழைய பாவங்களுக்கு ஒரு தீர்வாக புதிய நல்ல நல்ல விடயங்களை செய்யுங்கள் அடிக்கடி சதக்காக்கள் நல்ல விடயங்களை செய்யுங்க அதனுடைய பாவங்கள் அனைத்தையும் சுட்டெரித்து விடும் ஏன் பாவங்களை அழிக்கக்கூடிய ஒன்று நன்மையை தவிர வேறு எந்த கிடையாது நன்மைகள் பாவங்களை அழித்துவிடும் அல்லாஹ் குரான் சொல்கிறான் சூரா ஹூத் நூத்தி பதினாலாவது வசனம் நன்மைகள் பாவங்களை அழித்து விடும் அதே போன்று ஒரு அடியான் பாவங்களை விட்டும் தன்னை தூரமாக்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லவர்களுடைய நல்ல சம்பவங்களை நல்ல கதை அவங்களுடைய அவருடைய வாழ்க்கை அதாவது வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் படிக்க வேண்டும் நல்ல விடயங்களில் ஈடுபட்டவர்கள் பாவங்களை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொண்டவருடைய வரலாறுகளை நாங்கள் படிக்க வேண்டும் அது நிச்சயமாக அது எங்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டு பண்ணும் அல்லாஹ் குரான் நல்லவர்களுடைய சூழலில் நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் குரான் சொல்கிறான் சூழலுக்காக இருபத்தெட்டாவது வசனம் யார் காலையிலும் மாலையிலும் அல்லாஹை திக்கர் செய்கிறார்கள் ஞாபகம் செய்கிறார்கள் அப்படியே நல்லவர்களோடு நபியே நீங்கள் சேர்ந்திருக்க வேண்டும் என்று நபி அவர்களை கூட அல்லாஹு நல்லவர்களுடைய சூழலில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறான் என்பதை குறிப்பு கூறி ஹொத்பாவுடைய முதல் பகுதியை விட்டும் ஹத்தீப் ஹாலித் அல் மஹன்னா ஹஃபதா விடைபெற்றுச் சென்று ஹொத்பாவுடைய இரண்டாவது பகுதியிலே அல்லாஹ் இப்போ வந்து நபி சல்லா நபி சலாத் அஸ்லாம் சொல்லி ஒரு அடியான் பாவத்தை விட்டும் கலர வேண்டுமாக இருந்தால் அடுத்ததாக அவர் செய்ய வேண்டிய விடயம் அந்த பாவத்துடைய விளைவு என்ன என்பதை அவர் சிந்திக்க வேண்டும் தௌபா இல்லாமல் அவர் மரணித்தால் என்ன என்ன நடக்கும் என்பதை அவர் சிந்திக்க வேண்டும் பாவங்களை தொடராக இருக்கின்ற போது உள்ளத்தில் ஒரு வகையான நெருக்கடி உண்டாகுமாம் கவலை எப்போதும் இருக்குமாம் அவருடைய உள்ளத்தில் நல்ல ஆசைகள் உருவாக மாட்டாது அவருடைய உள்ளத்தில் ஒரு வகையான ஒரு விலகினத்தை அவர் உணர்வார் ஒரு வெறுத்தியை உணர்வார் உலகத்துடைய அவருக்கு சிரமமாக மாறிவிடும் ரிஸ்குடைய இல்லாமல் போய்விடும் உடம்பில் விலகினங்களும் பாரிய நோய்களும் ஏற்பட்டுவிடும் எனவே பாவங்களை விட்டு தூரமாகினால் இவைகளை விட்டு ஈரட்டம் பெறலாம் அதே போன்று பாவங்களை விட்டு கலண்டால் நப்சுக்கு மாற்றம் செய்தால் உடம்புக்கு ராகத்து கிடைக்கும் உள்ளத்து நிம்மதி கிடைக்கும் உள்ளத்துக்கு வெளிச்சம் உண்டாகும் கவலைகள் இல்லாமல் போய்விடும் கவலைகள் குறைந்துவிடும் கண்ணியமாக வாழலாம் ரிஸ்க்கை இலகுவாக ஆக்கி தருவான் வாழ்க்கையில் உண்டாக்குவான் ஏற்றுக்கொள்ளப்படும் நல்ல அமர்களுடைய சுவையை உணர செய்வான் மரணத்துக்கு பின்னால் நல்ல நல்ல எங்களை அளவு பேசக்கூடியவர்களாக்குவான் இப்போ சொல்கிறார்கள் நப்சுக்கு மாற்றம் செய்வது ஒரு அடியானை எந்த அளவுக்கு மாத்தும் என்றால் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அடியானாக அவரை அது மாற்றிவிடும் அவருடைய உலகத்துடைய தேவைகளை பல மடங்கு அவரை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நிறைவேற்றக்கூடியதாக அல்ல ஆக்கி விடுவான் நிறைவேறக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் காரணம் என்ன அவர் அல்லாஹோடு வைத்திருக்கக்கூடிய அந்த உறவு நப்சுக்கு அவர் மாற்றம் செய்வது மூலமாக அதே போன்று பாவங்களை விட்டு கலர்வதற்கான அடுத்த வழிமுறை ஒரு அடியான் அல்லாஹோடு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லாவுக்கு முன்னால் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் பக்கம் திசை திரும்பக்கூடியவராக இருக்க வேண்டும் அல்லாஹ் பக்கம் அல்லாவுடைய ரஹமத்தின் பக்கம் மீளக்கூடியவராக இருக்க வேண்டும் சகர் நேரத்தில் அல்லாஹுடைய அந்த கதவை தட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் அல்லாஹிடத்திலேயே தனக்கு நேர்வழி காட்டுமாறு துவா செய்ய வேண்டும் தன்னுடைய உள்ளத்துக்கு தக்குவாவை ஏற்படுத்துமாறு அல்லாஹிடத்திலே கேட்க வேண்டும் அல்லாவை கொண்டு நப்சுடைய ஷர்களை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் லாஹவலா கூவத்தை இல்லாபில்லா என்ற வார்த்தை அடிக்கடி மொழிய வேண்டும் லாஹவலாக இல்லாபில்லா நன்மைகள் செய்வதற்கான அவகாசமும் பாவங்களை விட்டு தூரமாகுவதற்கான அவகாசமும் அல்லாஹினால் தான் எனக்கு கிடைக்கிறது என்ற அந்த துவாவை துவாவை அடிக்கடி ஓத வேண்டும் எனவே உண்மையாக அல்லாவோடு நடக்கும் உண்மையாக அல்லாஹ் அல்லா நிராகரிக்க மாட்டான் அல்லாஹ்வுடைய வாசலுக்கு உண்மையான உள்ளத்தோடு வரக்கூடியவரை அல்லாஹ் துரத்த மாட்டான் சுலைமான் சுலிமான அந்தாணி ரஹமத்துல்ல சொல்கிறார்கள் யார் தன்னுடைய மன உச்சைக்கு கட்டுப்படுவத கட்டுப்படாமல் இருக்கிற விடயத்திலே உண்மையாக நடந்து கொள்வாரோ அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மோசமான ஆசைகளை இல்லாமலாக்கி விடுவான் இப்போ தைமத் சொன்னார்கள் யாரு உள்ளத்தில் பாவ உணர்வுகள் ஏற்பட்டு அந்த பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வாரோ அல்ல அவருடைய உள்ளத்தில் சீர்திருத்தத்தையும் தக்குவாவையும் உண்டாக்குவான் அதே போன்று பாவங்களை விடுவதற்கான அடுத்த வழிமுறை அல்லா எனக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களை நான் சிந்திக்க வேண்டும் நான் உட உபகாரங்களை அனுபவிச்சு கொண்டு அல்லாவுக்கு மாற்றம் செய்கிறேனே எவ்வளவு பாக்கி சிறப்புகள் எல்லாம் தந்தும் நான் பாவம் செய்கிறேன் என்ற உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அது மறுமனிதனே பாவகளை விட்டும் தூரமாக்கும் அல்லாவுக்கு முன்னால் வெக்கத்தை உண்டாக்கும் அல்லாஹ் பக்கம் அவர் இணையக்கூடியவராக மாறிவிடுவார் அதாவது அடியார்களே நபி சொல்லா அல்லா சலமார் மீது அடிக்கடி நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் விசேஷமாக செலவாத்து சொல்லுங்கள் யாருக்கு அல்ல ஒரு நலவை நாடுகிறானோ அவருடைய நாவிலிருந்து அதிகமான செலவாத்துக்களை அல்லா மொழிய செய்வான் அதுக்கு நிறைய நன்மைகளும் அவருக்கு கிடைக்கும் என்று சொல்லி நபி மீது செலவாத்து சொல்லி விசேஷமாக நீண்டது துவாவை செய்து ஹத்தீப் ஹானிதல் முகான் அஹ் புனித மதினா மனோவரையை விட்டு முழுமையாக உடைபெற்றுச் சென்றார்கள் அடுத்ததாக நேர்களுக்கு முடிந்தது மஸூத் அக்சாவுடைய மொழி பெறு இருக்கின்றோம் அதுக்கு முன்னால் ஒரு இடைவே